நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை, பார்வை, நான் மெயினாக சொல்கிறேன். பாவம் எப்படி தெரியுமா கர்த்தருடைய பிள்ளைகளை, சகோதர சகோதரிகளை, பாவம் எப்படி தெரியுமா நம்மகிட்ட வருது? கண்கள் வழியாக தானே பாவம் வருது. முதலாவது பார்க்கிறோம், இச்சையை பார்க்கிறோம், ஆபாசமான துணி அணிந்திருக்கிறதை பார்க்கிறோம், ஆபாசமான காட்சிகளை பார்க்கிறோம். அதன் மூலமாய், கண்களின் மூலமாய் அவன் எங்கே போகிறான்னு இருதயத்துக்குள் போய் சிந்தனையில போய் என்ன செய்கிறான்? போராடுகிறான். இதுதான் விபச்சாரத்தின் பாவம் என்று வேதவசனம் சொல்கிறது. கண் பரிசுத்தமாக இருக்கணும். நம்மளுடைய கண் எப்போதுமே பரிசுத்தமாக இருக்கும். எதை பார்க்கிறோங்கிறத தெளிவு இருக்கணும். நம்ம கண்ணு தான் நம்ம மேக்சிமம் பாவத்துக்கு காரணம். கண்ணு, இந்த வாய், இந்த ரெண்டும் சரியாக இருந்துச்சுன்னா நம்ம முழுவதுமே பியூரிட்டி ஆயிரும். இந்த வாயினால பாவம் பண்ணுவோம், இன்னும் இந்த கண்ணால். இந்த ரெண்டும் நமக்கு கரெக்டாக இருந்துட்டுன்னா சிந்தை, இருதயத்தில் இருக்கிறது எல்லாமே என்ன செஞ்சிரும்? பியூரிட்டி. இருதய கதவுகளை அடைத்து வைங்கள். கண்ட குப்பை எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து கிடக்கிறது போல கண்ட கண்ட குப்பைகள் எல்லாம் நம்ம இருதயத்துக்குள்ளே வராத அளவுக்கு காத்துக்கொள்வோம். இருதய கதவை எப்பவும் போட்டுக்கொள்வோம். இயேசுக்கு மாத்திரம் இருதய கதவு. அதான் கர்த்தர் சொல்லிட்டாரு, நமக்கு ஜெயிக்க முடியாதுங்க, நம்மளால ஜெயிக்க முடியாது. என் மகனே, நீதிமொழிகளை சொல்லியிருக்க, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தான் கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவார். நீங்கள் மற்ற குப்பை கசடு இது எல்லாத்தையும் அடக்கி வச்சிருக்கீங்கல்ல, அந்த குப்பையோடு தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருங்க. அப்பா என் இருதயத்தை தந்துடுறப்பா, எனக்கு இதுக்கு மேலே முடியாதுப்பான்னு குப்பையோடு தூக்கி கொடுத்துருங்க. அவர் குப்பையெல்லாம் தட்டி தூசி தட்டி எடுத்துருவார். அதில் இருதயத்தை தான் கேட்டுட்டார்ல, அது குப்பையா இருக்காண்டவரே, பாவத்தில் இருக்காண்டவரே எல்லாம் பார்க்காதீங்க, தந்துடுறப்பா, கேட்டுட்டீங்களா என் இருதயத்தை உங்களுக்கு தந்துட்டேன்னு சொல்லி இருதயத்தை கொடுத்துருங்க. இருதயத்தை கொடுக்கறது என்றால் இருதயத்தை கிழித்து அவரிடத்தில் திரும்புகிறதான் இருதயத்தை கொடுக்கிறது. கொடுத்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை தேவன் கட்டளையிடுவார். இந்த நாட்களில் கட்டளையிடுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த ராத்திரி வேளையில் திருடன் வருகிற விதமாய் வந்தால் நாம் அவருடைய ராஜ்யத்துக்குள் போக வேண்டும். தயாராக இருங்கள். கர்த்தர்.